போற்றிவோம் நம சிவாய. பெண்கள் கோலம் போடுவது எதற்கு? முன்னோர்கள் வந்து கோலம் போடுவதை ஏன் பெண்கள் தினமும் காலை வேளையில் அல்லது விசேஷ நாட்களில் கண்டிப்பாக வந்து கோலம் போடுவதை தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னு சொன்னதற்கான காரணம், கோலம் புள்ளிகளை சரியாக வைக்க வேண்டும், எண்ணிக்கை மறக்கலாகாது. மேலும் நெளிவு சுழிவுகளாக சுழிக்கப்பட வேண்டும். கோணல் மாணலாக இருக்கும் கோலம் கூட அழகாக கைகளினால் நேர்த்தியாக வரையப்பட வேண்டும். ஆதலால் அதை தொடர்ந்து செய்யும் பெண்ணின் மனமானது ஒரு சிறத்தன்மையில் இருக்கும். குடும்பம் நடத்துவதற்கும் அந்த பெண்ணினுடைய மனது ஞாபக சக்தி நல்ல முறையில் இருப்பதற்காகவும் கோலம் போடும் முறையை முன்னோர்கள் வகுத்தனர். அதே போல அவர்களுடைய ஞாபக சக்தி மட்டுமல்லாது அவர்களுடைய சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து செல்லுதல் இவை அனைத்தும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஒரு கோணல் மாணலாக புள்ளி கணக்கீட்டின்படி கோலங்களை வரையும் பெண்ணால் பெண்ணினுடைய மனது மிகவும் சிறத்தன்மையில் தொடர்ச்சியாக பயிற்சி பெறுவது போலாகும். மேலும் அமர்ந்து குனிந்து நிமிர்ந்து ஒரு உடற்பயிற்சியைப் போல அந்த பெண் ஒவ்வொரு நாளும் கோலமிடும்போது அவர்களுக்கு உடலில் வலு சேர்க்கும் விதத்திலேயும் அதே போல மனமானது மிகவும் ஒரு தெளிவான நிலையில் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் இந்த பயிற்சியை செய்யும் வண்ணம் கோலமிடும் முறையை முன்னோர்கள் வகுத்தனர். நன்றி.